ஓம் என்னும் பிரணவத்தில் Appatha Anbudan channel subscribe செய்தவர்களும் இனிமேல் செய்ய போகிறவர்களும் அனைவருக்கும் தாங்கள் இருந்த இடத்திலே உலகெங்கும் நடக்கும் ஆன்மீக விஷயங்களும் இயற்கையும் அற்புதங்களும் தங்களிடம் வந்தும் சேரும். அற்புதமான Appatha Anbudan channel subscribe செய்தால் நான் அனுப்பும் விஷயங்கள் நீங்கள் உறங்கப் போகும் பொழுது எந்த விதமான இடர்பாடும் இல்லாமல் நல்லுறக்கமும் தங்களுக்கு வேண்டியவை அனைத்தும் நடக்கும். அற்புதமான பிரார்த்தனையே அப்பத்தாவின் ஆழ்மனதில் நல் எண்ணங்கள். அப்பத்தா போல் நீங்களும் நல்ல ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் அழகான ஆசையுடனும் எதிர்பார்ப்பின்மையுடனும் நிம்மதியும் இருக்க எப்பொழுதும் தங்களுக்காக.
நகரத்தார் கல்யாணம் அந்த நாளில் ஏழு நாள் இருந்தது. அது மூன்று நாளாக மாறிவிட்டது. இன்று இரண்டு நாளாக இருக்கிறது. திருமணத்திற்கு முதல் நாள் சொந்தங்கள் அனைவரும் கூடியிருப்பனர். இரவு படைப்பது என்ற ஒரு கீழவட்டையிலும் மேலவட்டையிலும் எழுபத்தாறு ஊர்களிலும் பங்காளிகள் முக்கியமாக அந்த கடைசி பஸ் வரும் வரைக்கும் காத்திருந்தான் படைப்பை ஆரம்பிப்பார்கள். ஒவ்வொரு வீட்டில் சைவ படைப்பு, ஒரு வீட்டில் அசைவ படைப்பு. அருமையாக அனைவரும் படைப்பு இலை அந்த நாத்தனார் அந்த வீட்டில் அத்தை தான் போட வேண்டும். பங்காளிகள் முதலில் சாமி கும்பிட்டுத்தான் பிறகு மற்றவர்கள் சாமி கும்பிடுவார்கள். பங்காளிகளுக்கு அன்று தனி ஒரு மரியாதை. வாங்க வாங்க என்று கேட்க வேண்டும், ரொம்ப உபசரிக்க வேண்டும். மறுநாள் பெண் வீட்டாரும் மாப்பிள்ளை வீட்டாரும் வந்த நண்பர்கள்தான். அதனால் முடிந்தவரை பங்காளிகள் முதல் நாளிலே கலந்து கொள்வார்கள். கல்யாணத்தன்று அருமையாக மாப்பிள்ளை அழைப்பு என்று காலையிலே வெளியூராக இருந்தால் அங்கு ராசியான கோயில்களில் மாப்பிள்ளை அழைப்பு. மாப்பிள்ளை சம்பந்தபுரத்துக்கு பலகாரம் காலையிலே கொடுத்து அனுப்புவார்கள். அதையெல்லாம் ஒன்றொன்றும் பார்த்து பார்த்து அப்புறம் மாப்பிள்ளையை போய் அழைக்கையில் பெட்டி கொண்டு போய் விளக்கு கொண்டு போய் மாப்பிள்ளைக்கு துண்டு வேட்டி எல்லாம் மேலே அணிவித்து நகை, சங்கிலி, மோதிரம் என்னென்ன பாரம்பரியமோ அவர்கள் பேச்சுப்படி அதையெல்லாம் ஒரு வித்தியாசமான முறையில் சில வீடுகளில் மாப்பிள்ளையை குதிரையிலேயே அழைத்துச் செல்வார்கள். அது இன்றும் இருக்கிறது. எந்த ஊரானாலும் மாப்பிள்ளை குதிரையில் வருவது அந்த நாளிலிருந்து இருக்கிறது. தோதில்லாத வீட்டில்தான் குதிரை இல்லாமல் இருக்கும். மாப்பிள்ளை அழைத்து வருவதற்கு முன்னே பொண்ணுக்கு தூரம் கழிப்பது என்று ஒரு சடங்கு, அது காலையில். அடுத்து பெண்ணுக்கு மனம் மனம் முடிப்பு, மாமன்மார்கள் வந்து பூ வைத்து ஒரு சடங்கு செய்வனர். மாப்பிள்ளை வந்தவுடன் மாப்பிள்ளைக்கும் அதேமே அதுபோல பூ மணமிடுவது என்று ஒரு சடங்கு. அது மாமம் பொண்ணுக்கு மாமக்காரலும் மாப்பிள்ளைக்கு மாமக்காரலும் அருமையாக எல்லோரையும் விடாமல் நீங்கள் வாங்க நீங்கள் வாங்க என்று சொந்தங்களை அழைத்து அந்த விருந்து நடக்கும். அடுத்து ராசியானவர்கள் கூட இருந்து பெண் மாப்பிள்ளை பக்கத்தில் இல்லை பெரியவர்கள் பத்தா ஆயா அனைவரும் பாட்டி யாராக இருந்தாலும் அந்த ஊரில் பெரியவர்கள் ரொம்ப வயதானவர்கள் தம்பதியராக அருகிருந்து அந்த கழுத்தீரு மற்றும் இரண்டு மூன்று தாலிச்சங்கிலில் எப்படி விடும் ஆத்தா வீடு கணவன் வீடு என்று பெரிய நகையாயிருந்தால் அது ரெண்டு தாலியாக கூட செய்வார்கள். அதை எல்லோரிடமும் ஆசீர்வாதம் வாங்கி அது அத்தை முறையோ நாத்தினார் முறையோ தான் அதை செய்வது. அவர்களுக்கு என்று ஸ்பெஷல் மரியாதை, ஸ்பெஷல் சேலை துணிமணி, சில வீடுகளில் பணம் ரொம்ப அருமையாக. அடுத்து மாப்பிள்ளை வாசலில் வந்ததும் பொன்னிடுக்கி காண்பது என்று ஒரு பெரிய சடங்கு. பொண்ணை அழைத்து கொண்டு அப்பொழுதுதான் பார்ப்பது போல் மூணு தடவை முகத்தை இடுக்கி இடுக்கி காமிச்சு தடுக்கையும் காமிச்சு பூ எறிந்து வருவார்கள். பிறகு பொண்ணு மாப்பிள்ளைக்கு உள்ள எல்லா சம்பிரதாயங்களும் ஐயர்கள் சொல்ல அனைவரும் அற்புதமாக கழுத்தீர் ஆசீர்வாதம் வாங்கியவுடன் திருப்பூட்டுதல் என்று நிகழ்வு. கூடவே இருந்து திருப்பூட்டி நாத்தனாரோ அத்தையோ பின்னிருந்து அந்த தாலி முடிச்சை ரெண்டாவது மூணாவது சில வீடுகளில் மாப்பிள்ளையே மூணு முடிச்சையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக போடுவார். அடுத்து பெண்ணு மாப்பிள்ளை திருப்பூட்டி முடித்தவுடன் மாலை மூணு தடவை மாற்றி அனைவரையும் அவர்கள் இருக்கும் இடத்தில் பெரியவர்கள் அந்த கட்டில் இருந்தால் அவர்களிடம் போய் ஆசீர்வாதம், எல்லோரையும் கும்பிட்டுக்கிட்டே போய் எல்லோரையும் வாங்க வாங்க என்பது கண்ணாலே வரவேற்று அது ஒரு எல்லோருடைய ஆசீர்வாதத்தையும் இருக்கும் இடத்திலே போய் காண்பது. இப்பொழுது எல்லா இடங்களிலும் தொலைக்காட்சி டிவியை வச்சு விடுவதால் அறுபது எழுபது எண்பது கல்யாணங்கள் எல்லோரும் டிவியிலே பார்த்து தான் கிட்டக்கே அவ்வளவு கூட்டத்திலே போய் எல்லாரும் முண்டியடிக்க முடியாது இல்லையா? இப்பொழுது நிறைய அதாவது ஊஞ்சலில் உட்கார்ந்து இருப்பது இருப்பது விதவிதமான நம்ம ஆல்பத்துக்கும் வீடியோவுக்கும் அந்த ஃபோட்டோகிராஃபர்கள் படுத்துகிற பாடு, பொண்ணையும் மாப்பிள்ளையையும் இப்படி நில்லுங்கள் அப்படி நில்லுங்கள், ஃபோட்டோகிராஃபிக்காக அனைவரும் என்ன என்ன அப்பொழுது ஃபோட்டோகிராஃபருடைய ராஜ்யம்தான் என்று இருக்கும். அதெல்லாம் கட்டுக்குள் வர வேண்டும், செலவுகள் குறைய வேண்டும், சாப்பாடுகள் இலையில் போகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். யாராயிருந்தாலும் எழுபத்தாறு ஊர்களிலும் காலையில் ஐந்து பலகாரம்தான் என்ற முறை.